வணக்கம் நண்பர்களே. பங்கு சந்தைனா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர முதல் பேரு வந்து warren buffett தான். கிட்டத்தட்ட எழுபது வருஷமா இந்த கேம்ல வந்து ஒரு கிங் மாதிரி இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து ஒரு முதலீட்டு ரகசியத்தையாவது நம்ம கத்துக்கிட்ட முடியாதான்னு இந்த உலகத்துல நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அதாவது அவரை பார்த்து கோடீஸ்வரன் ஆகணும், பஃபெட் சொல்றதை கேட்டு ஏதாவது ஒரு வகையில நம்ம வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆயிடலாமா அப்படின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு அவரோட மந்திரம் என்ன, தாரக மந்திரம் என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட ரொம்ப ஃபேமஸான வாக்கியம் என்னன்னா, மற்றவங்க பேராசையோட இருக்கும்போது நீ பயப்படு, மற்றவங்க பயப்படும் போது நீ பேராசையோட இரு. இந்த ஒரு லைன் தான் investing உலகத்தோட பைபிள்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு முக்கியமான வார்த்தைன்னு கேட்டா உடனே எல்லாரும் பேராசை இல்ல பயம்னு சொல்லுவீங்க. ஆனா அதுதான் தப்பு. அந்த ரெண்டு வார்த்தையை விட முக்கியமா உங்க தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு வார்த்தையை பத்தி பஃபெட் வந்து அந்த வரியில வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த ஒரு வார்த்தையோட சைக்காலஜியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பங்கு சந்தை மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையே வந்து அப்படியே தலையில மாறிடும். அது என்ன வார்த்தை, அது எப்படி பயன்படுத்துறது, வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. முதல்ல நாம செய்யற ஒரு பெரிய தப்பை சரி செஞ்சாகணும். பங்கு சந்தையில் ஜெயிக்கிறதுக்கு சரியான நேரம், அதாவது பெர்ஃபெக்ட் டைமிங்னு ஒன்று இருக்குன்னு நாம நம்புறோம். மார்க்கெட் நல்லா வளரட்டும் அப்போ வாங்கிக்கலாம், இல்லைன்னா மார்க்கெட் உச்சிக்கு போகட்டும் அப்போ வித்துடலான்னு காத்துட்டே இருப்போம். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு ஒரு சின்ன உதாரணத்தோட உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதாவது சென்னை மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு பிஸி ஊர்ல பேருந்து ஏறதை கற்பனை பண்ணிக்குவோம். அங்க ரெண்டு வகையான பஸ் இருக்கும். ஒண்ணு எல்லா ஸ்டாப்லும் நிற்க போற சாதாரண பேருந்து, இன்னொன்று வந்து முக்கியமான ஸ்டாப்ல மட்டும் நிற்கக்கூடிய சூப்பர் எக்ஸ்பிரஸ் what ever ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். நீங்க அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும். அந்த டீலக்ஸ் பேருந்து வந்து மெதுவா அப்படி நகர ஆரம்பிக்குது. இதுக்கு தான் நோபல் பிரைஸ் பெற்ற நம்ம டேனியல் கானமன் சொல்ற மாதிரி இந்த இடத்துல உங்க மூளையோட சிஸ்டம் ஒண்ணுன்னு சொல்லுவாரு. அதாவது வேகமா சிந்திக்கிற ஃபாஸ்ட் திங்கிங் பகுதி வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஐயோ இந்த பஸ்ஸை விட்டா இந்த டீலக்ஸ் பஸ்ஸுக்கு அடுத்த டீலக்ஸ் பஸ்ஸுக்கு அரை மணி நேரம் காத்திருக்கணுமே அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு தூண்டி அந்த ஓடுற பஸ்ல வந்து நம்மளை தாவி ஏற வைக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த அது எவ்வளவு பெரிய ரிஸ்க்கு. கை தவறுச்சுன்னா காலில் ஏறினா என்ன ஆகும், விபத்தான் மிஞ்சும். ஆனா உங்க மூளையோட சிஸ்டம் டூ, அதாவது மெதுவா சிந்திக்கிற அந்த ஸ்லோ திங்கிங் பகுதி வந்து பொறுமையா இரு, நிக்கிற பேருந்துல ஏறலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்லும். ஆனா அதை நாம வந்து கேட்க மாட்டோம். பங்குச்சந்தை இந்த டீலக்ஸ் பேருந்து மாதிரி தான். ஒரு ஸ்டாக் விலை ராக்கெட் ஏற ஆரம்பிச்சதும் ஐயோ இந்த சான்ஸை விட்டுறக்கூடாதேன்ட்டு பலர் பேரும் ஓடி போய் அதுல பணத்தை கொட்டுவாங்க. இதுதான் நம்ம மூளையோட சிஸ்டம் ஒன் செய்யற வேலை. இதுதான் பேராசை. இதுதான் ஓடுற பேருந்துல ஏறுறது. அந்த பேருந்து எப்ப நிற்கும், எப்ப வேகம் குறையும், ஏன் பிரேக் டவுன் ஆகும் கூட நமக்கு தெரியாது. அப்போ எதுதான் சரியான நேரம்? உண்மையை சொல்ல போனா முதலீட்டுக்கு சரியான நேரம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆரம்பிக்கிற நேரம் அப்படின்னு ஒண்ணு மட்டும்தான் இருக்குது.
அதெல்லாம் கிடையாது, நான் மார்க்கெட்டை நல்லா படிச்சு கரெக்டான டைம்ல இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இங்கேதான் பிஹேவியரல் சைக்காலஜி, அதாவது நடத்தை உளவியல் அப்படின்றது உள்ள என்ட்ரி ஆகுது. பொருளாதாரம்ன்றது பங்கு சந்தை எல்லாமே கணக்கு, ஒரு நம்பர்ஸ், லாஜிக்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாது. பொருளாதாரம் தொண்ணூறு சதவீதம் வந்து சைக்காலஜி, அதாவது உணர்ச்சிகள் தான் நல்லா இயக்குது. டேனியல் கானிமன் சொன்ன அந்த சிஸ்டம் ஒன் மூலம் தான் நம்மளோட உணர்ச்சி பூர்வமான முடிவுகளுக்கு காரணம். சந்தை வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் போல மாதிரி யோசிச்சு பாருங்க. மெதுவா மேல ஏறி போகும், மனசுக்குள்ள ஒரு த்ரில் வரும், ஒரு உற்சாகம் வரும். உச்சத்துக்கு போனதுக்கு அப்புறம் திடீர்னு அதிவேகமா அது கீழே பாயும். அப்ப மனசுல பயம் மட்டும்தான் இருக்கும், ஐயோ அப்பா சாமி இதை விட்டு நம்ம எப்படியா போண்டாம்ட்டு. இது முழுக்க முழுக்க சிஸ்டம் ஒன்னுன்னு விளையாட்டு. ஷேர் மார்க்கெட்லயும் இன்வெஸ்டரோட மனநிலை இதுதான். மார்க்கெட் மேல போகும்போது ஆஹா காசு கொட்டுதேன்ட்டு கொண்டாட்டமா இருப்பாங்க. இது வேகமா சிந்தனை, அதாவது ஃபாஸ்ட் திங்கிங். ஆனா அதுவே கீழே விழ ஆரம்பிச்சதும் ஐயோ போட்ட காசெல்லாம் போச்சேன்னு பயந்துல பயத்துல உறைஞ்சு போய் ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. இதுவும் அதே சிஸ்டம் ஒன்று தான். அப்ப ஒரு புத்திசாலி இன்வெஸ்டர் என்ன செய்யணும்? அவங்க தன்னோட சிஸ்டம் டூ மூளை, அதாவது நிதானமா பகுத்தறிகிற ஸ்லோ திங்கிங்கை பயன்படுத்தணும். ரோலர் கோஸ்டர் கீழே இருக்கும்போது, அதாவது மார்க்கெட் சரிவில் இருக்கும்போது தைரியமா ஏறி உட்காரணும். அது போல போக போக உங்க முதலீடு வளரும். உச்சத்துக்கு போனதும், அதாவது மார்க்கெட் பீக்ல இருக்கும்போது அமைதியா இறங்கி வரணும். அதாவது ரோலர் கோஸ்டர்ல இறங்கின்னு சொல்ல நான் ப்ராஃபிட் புக் பண்ணணும், இல்ல நம்ம இயற்கையை ரசிக்கணும். இது கேட்கறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா ஏன் தொண்ணூறு பெர்சன்டேஜ் பேர் மா மார்க்கெட்டை விழும்போது வித்துட்டு ஏறும்போது வாங்குறாங்க? ஏன்னா அவங்க தன்னோட வேகமான சிந்தனைக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. அதாவது ஒரு முக்கியமான வார்த்தையை மிஸ் பண்றாங்க. இப்ப நாம வாரன் பஃபட்டோட அந்த சீக்ரெட் வார்த்தையை பார்ப்போம். இந்த வாரன் பஃபட்டோட அந்த மந்திர வாக்கியத்தை மீண்டும் பார்ப்போம். மற்றவர்கள் பேராசையோடு இருக்கும்போது நீங்கள் பயத்துடன் இருங்கள். மற்றவர்கள் பயப்படும் போது நீங்கள் பேராசையோடு இருங்கள். இந்த வரியின் உண்மையான திறவுகோல் பயம் அல்லது பேராசை, இது ரெண்டுமே கிடையாதுங்க. அந்த ஒத்த வார்த்தை என்னன்னா, அதாவது மற்றவர்கள், அதர்ஸ். பொதுவா மற்றவர்கள் என்றால் சந்தையில உள்ள மற்ற முதலீட்டாளர்கள் கூட்டத்தை, அதாவது மார்க்கெட் கிரவுட், பஃபட் குறிப்பிட சொல்றாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்பாங்க. அது சரிதான். சந்தையின் பொதுவான மனநிலையும் அவர் கரெக்டா சொல்றாரு. ஆனா பிஹேவியரல் சைக்காலஜி பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்த்தோம்னா, நம்ம முதல்ல வந்து கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு மற்றவர் இருக்கிறார். அது வேற யாரும் இல்லைங்க, நமது சொந்த மனம் தான். அதாவது நமது சிஸ்டம் ஒன், அதோட உணர்ச்சி தான். இது இது என்னோட பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ, இது யாரும் சொல்லலை. பட் அவர் பிஹேவியர் சைக்காலஜியில் சொல்லியிருக்கிற நான் வந்து நான் ட்ரை பண்ணி இதுல வந்து உங்களுக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்றேன். நான் நோபல் பரிசு பெற்ற நம்ம டேனியல் கானமன் போன்ற ஆராய்ச்சியர் என்ன சொல்றாங்கன்னா, பயம் நஷ்டம் ஏற்படும் என்ற ஒரு ஒரு அச்சத்தை கொடுக்கும்.
லாஸ் அவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பொறாமை, இந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகள் தான் நம்ம வந்து முடிவுகளை வந்து நம்ம நம்ம முடிவு பண்ண வைக்குது. இந்த உள்மன இந்த உள்மன மற்றவர் வந்து நீங்க கட்டுப்படுத்தவில்லைன்னா பஃபெட் எச்சரிக்கிற அந்த அதே சந்தை கூட்டத்தின் ஒரு அங்கமா வந்து நீங்க மாறிடுவீங்க. உங்களோட மனம் வந்து உங்களோட முதல் எதிரி. முதலீட்டு உலகத்துல பேராசையும் பயத்தையும் விட ஒரு மோசமான சக்தி இருக்கு, அதுதான் பொறாமை. உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு லட்சத்துல ஒரு வருஷத்துல அஞ்சு லட்சமா ஆக்கிட்டாருன்னு சொல்லும் போது அதை கேட்டதும் உங்களோட சிஸ்டம் ஒன் மூலம் உடனே வேலை செய்யும். ஒரு விதமான ஒரு பொறாமை, ஒரு பதட்டம் வரும். நாமளும் இப்படி சம்பாதிக்கணுங்கிற அவசரத்துல எந்த ரிசர்ச்சும் பண்ணாம கண்ணை மூடிக்கிட்டு ஒரு ஸ்டாக்கை பணத்துல ஒரு ஸ்டாக்ல வந்து பணத்தை நம்ம போடுவோம். இது பேராசையோட ஒரு உச்சம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து இருபது பர்சன்டேஜ் விழுந்தாலும் உங்க போர்ட்ஃபோலியோ ரத்த சிவப்பா மாறும்போது நம்மளோட பிஹேவியரல் சைக்காலஜியான லாஸ் அவர்சன், அதாவது நஷ்டம் ஏற்படும் ஒரு ஒரு பயம் உங்களை வந்து ஆட்டி படைக்கும். லாபத்துல வர்ற சந்தோஷத்தை விட நம்ம நஷ்டம் வர்ற வலி வந்து ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கும். அதனால இருக்கிற காசையாவது காப்பாற்றும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு உங்க சிஸ்டம் ஒண்ணு வந்து உங்க மூளையை வந்து அவசரப்படுத்தி உங்களை நஷ்டத்துல விற்க வைக்கும். ஆக மார்க்கெட்டை வந்து ஜெயிக்கிறதுன்னா ஸ்டாக்ஸை பத்தி படிக்கிறது மட்டும் இல்லை, அது உங்களை நீங்களே ஜெயிக்கிறது. அதாவது உங்க உணர்ச்சியில வந்து குறிப்பா உங்க சிஸ்டம் ஒன்னு மூளையில வந்து தூண்டுதலை உங்க சிஸ்டம் டூ மூளையால கண்ட்ரோல் பண்ணிட்டா நீங்க ஜெயிக்கிறத யாரையும் தடுக்க முடியாது. உணர்ச்சியில வந்து கட்டுப்படுத்துறதோட அடுத்த கட்டம் தான் பொறாமை, சாரி பொறுமை. மார்க்கெட் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எங்கேயும் போகாம ஒரே இடத்துல நிற்கும் போது ஒரு நிற்குன்னு வச்சுப்போம். நம்ம வந்து பலருக்கு வந்து என்ன நினைப்போம், சே இது இதுல போட்டது வேஸ்ட் ஆயிடுச்சுடா, இது நம்ம எஃப்டிலேயோ பாண்ட்லேயோ போட்டுக்கலாமே அப்படின்னு ஒரு ஃபாஸ்ட் திங்கிங் மைண்ட்ல ஓடும். ஆனா ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தன்னோட நிதானமான ஸ்லோ திங்கிங் மூலமா இதை வந்து ஒரு வாய்ப்பா வந்து பார்ப்பாங்க. மார்க்கெட் வந்து ஒரே இடத்துல நின்னாலும் நல்ல கம்பெனியோட லாபம் வந்து ஒவ்வொரு காலாண்டுலையும் வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கும். உதாரணமா மார்க்கெட் ஏழு பர்சன்ட் குறைஞ்சாலும் அந்த கம்பெனியோட லாபம் வந்து பத்து பர்சன்ட் அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த பங்குகளை வந்து இப்போ உங்களுக்கு மலிவான விலையில கிடைக்குதுன்னு அர்த்தம். இது வாங்குறதுக்கான நேரம், விற்கிறதுக்கான நேரம் இல்லை. ஒரு சாக்லேட் விளம்பரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, சில சமயம் வந்து ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது தான் நாம செய்யக்கூடிய ஆகப்பெரிய செயல். மார்க்கெட் சரியும் போது பதறி போய் விற்காம பொறுமையா இருந்தா போதும், உங்க முதலீடு பல மடங்கு பெருகும். உங்க முதலீட்டை வந்து வெறும் அஞ்சு வருஷம் தொடாம வச்சிருந்தா கூட சந்தையோட எல்லா ஏற்ற இறக்கத்தையும் தாண்டி அது வந்து காம்பவுண்டிங் எஃபெக்ட்னால பல மடங்கு வளரும். கடைசியா ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம எஸ்ஐபி பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதை பார்ப்போம். ராம் சாம் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல மாசம் பத்தாயிரம் ரூபாய் விதமா பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணி பிளான் பண்றாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ராமோட முதலீடு வந்து ஆறு லட்சத்துல இருந்து பத்து லட்சமா மாறி இருக்குது. ஆனா நம்ம சாமோட முதலீடு வந்து ஆறு லட்சத்துல இருந்து வெறும் ஆறு புள்ளி அஞ்சு லட்சமா தான் வந்திருக்கு. ராம் வந்து செம ஹாப்பியா இருப்பான். ஆனா இதே இது பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போது என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? இந்த லாபம் கம்மியா இருந்துச்சுன்னு ஒருத்தர் ஃபீல் பண்ணார் பார்த்தீங்களா, நம்ம சாம், அவர் வந்து ராமவோட அதிக லாபத்துல உட்காந்துருப்பார். இது எப்படா புதுசா இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா முதல்ல அஞ்சு வருஷம் வந்து மார்க்கெட் சரிவுல இருந்ததால நம்ம சாம் வந்து ஒவ்வொரு மாசமும் குறைஞ்ச என்ஏவில அதிக யூனிட்ல இருந்து வாங்கினாரு. ஆனா ராம் வந்து மார்க்கெட் உச்சத்துல இருந்ததுனால அதிக விலை கொடுத்து குறைஞ்ச யூனிட்ல வாங்க முடிஞ்சது. கடைசியா மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சப்போ சாம் கையில அதிக யூனிட் இருந்ததுனால அவரோட செல்வம் வந்து ராக்கெட் வேகத்துல மேல போச்சு. இதுல இருந்து நாம் கத்துக்கிற பாடம் என்னன்னா, ஒரு எஸ்ஐபி முதலீட்டோட ஆரம்ப வருஷத்துல மார்க்கெட் விழுகிறது ஒரு சாபம் கிடையாது, அது ஒரு வரம், ஒரு பிளஸ்ஸிங். குறைஞ்ச விலையில அதிக சொத்துக்களை நீங்க வாங்கி வாங்கிட்டு இருக்கீங்க, அது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு. இப்ப திரும்பவும் நம்ம வாரன் பஃபட்டோட அந்த லைனுக்கு வருவோம். மற்றவர்கள் பயப்படும் போது பேராசையாயிரு, மற்றவர்கள் பேராசையுடன் இருக்கும்போது பயப்படு. இதோட ஆழமான அர்த்தம் இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த மற்றவர்கள் என்பது வெளியே இருக்கிற சந்தை கூட்டம் மட்டுமல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு உணர்ச்சி குமுறல்கள் தான். வெளியே இருக்கும் மற்றவர்களை பார்த்து முடிவெடுப்பதற்கு முன் உங்களுக்குள்ள இருக்கிற மற்றவரை, அதாவது உங்கள் மனதை நீங்க வந்து கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் உள்ளுணர்வு வந்து தூண்டும் ஒரு பொறாமை, அதாவது பேராசை, இதெல்லாம் தூண்டிவிடும். உங்களோட அறியாமை தான் ஒரு பயத்தோட ஆணிவேர். இந்த ரெண்டுமே உங்க மூளையில வந்து வேகமா உணர்ச்சி வசப்பட்டு சிஸ்டம் ஒன்னோட இதை வந்து வேலை தூ வேலை செய்யும். இந்த உணர்ச்சிகளை அடக்கி உங்க நிதானமான பகுத்தறிவும் சிஸ்டம் டூ மூளையை பயன்படுத்தி மார்க்கெட் விழும்போது தைரியமாகவும் மார்க்கெட் உச்சத்தில் இருக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க கத்துக்குங்க. இது இப்படி இருந்தீங்கன்னா ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வந்து ஈஸியாக அவங்க கையில வந்து நிற்கும். பொருளாதாரம்ன்றது வந்து வெறும் நம்பர்ஸ் கிடையாதுங்க, அது மனுஷனோட பிஹேவியரல் சைக்காலஜி. முதலீடுன்றது வந்து பங்குகளை தேடுறது மட்டும் கிடையாது, அது உங்க உணர்ச்சிகளை ஆள்றது. இந்த ஒரு உண்மையை வந்து நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா warren buffett மறைச்ச அந்த ரகசிய வார்த்தை உங்க தலையெழுத்தையே மாத்தும். இந்த வீடியோல இருந்து புதுசா ஏதாவது நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஆழமான நிதி நிலவியல் பத்தி தெரிஞ்சுக்க உங்க இது வரைக்கும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க முதலீட்டு பணத்துல நீங்க செய்யற மிகப்பெரிய தவறு என்னன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.